உதய் மின் திட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தது. அதுதான் இன்றைக்கு மின்கட்டண உயர்வுகளுக்கு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. உதய் மின் திட்டத்தை ஜெயலலிதா எதிர்த்தார். எடப்பாடி பழனிசாமி எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அப்படியே ஆதரித்தார். அதே போல ஜிஎஸ்டி ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தார். ஒன்றிய அரசை கேள்வி எழுப்பினார், மோடியை கேள்வி எழுப்பினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரித்து நின்றார். உணவு பாதுகாப்பு சட்டம் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரித்து நின்றார். இதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நீட் விவகாரத்திலும் ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தார். அதே போல இதை அப்படியே என்ன செய்தார், எடப்பாடி காலத்தில் தான் அது நடைமுறைப்படுத்தவும் பட்டது. அதே போல நீங்க அதற்கு எடப்பாடி பழனிசாமி காலத்தில் சிஏஏ சட்டம், என்ஆர்சி, இந்த சிஏஏ என்ஆர்சி வேளாண் சட்டங்கள் இவையெல்லாம் என்ன கதிக்கு அதிமுக நிலைப்பாடு எடுத்தது, ஒன்றிய அரசை எதிர்த்து எந்த குரலை எழுப்பியது என்பதையெல்லாம் நாம் வரிசையாக கேள்வி எழுப்ப முடியும்.